வணக்கம் friends, welcome to my channel. இன்று நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி வரை அசுபதி நட்சத்திரம், அதன் பின்பு பரணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் குழப்பமும் தவிப்பும் இருந்தது. இன்று குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான மனநிலையுடன் இருக்கும் நாளாகவே இருக்கும். மேலும் மதியத்திற்கு பிறகு பணவரவும் தாராளமாக இருப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் ஆசைகளை உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் இன்று பிரயாணத்தாலும் மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாளாக மனதிற்குள் இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். மேலும் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு பல மடங்கு லாபம் கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து சில திட்டங்களும் தீட்டி மனநிறைவு காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு இதுவரை இருந்த சிறு சிறு பிரச்சனைகளை உங்கள் புத்திசாலித்தனத்தால் சமாளிக்கும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்து மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இந்த நாள் முழுவதுமே வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் நீங்கள் செய்யும் காரியங்கள் பல மடங்கு லாபம் பெறுவதால் ஒருவித மனநிறைவு மகிழ்ச்சியும் உள்ள நாளாகவே இருக்கும். மேலும் இன்று பிரயாணங்களாலும் ஆதாயம் ஏற்படுவதோடு கடந்த சில நாட்களாகவே வீண் பகை இருந்து கொண்டே இருந்தது. அவை யாவும் விலகி ஒரு தெளிவான மனநிலையில் இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். நீங்கள் நினைத்த செயல்கள் யாவும் நல்லபடியாக நிறைவேற்றப்படுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்புமே இருக்கும் நாளாகவே இருக்கும். தொட்ட காரியங்கள் தொடங்குவதுடன் ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படுவதாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதால் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து விடுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று முடிக்க வேண்டிய முக்கியமான பணிகளை காலையிலே முடிப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போதே பல பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். நீங்களே சற்று மனம் நொந்து கொள்ளும் சூழ்நிலையும் ஏற்படும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாகவே விலகுவதோடு நிம்மதி பெருமூச்சு விடும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று எந்த முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு நல்ல லாபமும் வரவேற்பும் கிடைப்பதோடு ஒருவித தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மகர ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமும் வெற்றியும் உண்டாகும். இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் கிடைக்கும் நாள். மேலும் பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். கடந்த சில நாட்களாக இருந்த ஒரு மனக்குறை நல்லபடியாக தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று ஒரு முடிவெடுக்க முடியாமல் குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் என்ன பேசினாலும் மற்றவர்கள் குறை சொல்லும் சந்தர்ப்பம் ஏற்படுவதால் நாள் முழுவதுமே மௌனம் காத்து விடுதல் நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.